இந்த இருநூறு ரூபாவை எதிர்ப்போருக்கு எதிராக மலையக மக்கள் கிளர்ந்தெழ வேண்டும் என்பதாக தினக்குரல் பத்திரிகையின் ஒரு செய்தி குறிப்பிடுவதை நாங்கள் காணலாம்.
දැනුවත් කිරීමේ කටයුතු කරනු ලබයි. පාරිභෝගික කටයුතු පිළිබඳ අධිකාරිය වාර්තාවට අනුව.
பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பதுளை மாவட்ட எம்பி கினிந்து சமன் இது தொடர்பாக தன்னுடைய நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியிருப்பதையே பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான ஐந்தாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகின்ற பொழுதே அவரும் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். மலையக மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற உண்மையான நோக்கம் எமக்கு இருக்கிறது. இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தில் பெருந்தோட்ட மக்களுக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் வழங்குவதற்கு முயற்சித்தோம். இருப்பினும் அது முடியாமல் போனது. ஆனால் இந்த முறை அந்த முயற்சி வெற்றியடைந்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவுக்கு செல்ல அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியிருக்கிறார். இதனை நியாயப்படுத்திய ஐக்கிய மக்கள் சக்தியினர் உட்பட எதிர்த்தரப்பினர் பெருந்தோட்ட மக்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்குவது வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கியது தொடர்பில் கேள்விகளை கேட்கிறார்கள் என்ற விடயத்தினையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பதுளை மாவட்ட எம்பி கினிந்து சமானை தொடர்பாக தகவலை வெளிப்படுத்தியிருக்கிறார். பெருந்தோட்ட மக்களுக்கு இருநூறு ரூபாய் சம்பளம் வழங்க அரசு நிதியை ஒதுக்கியுள்ளமை தவறு என்று எதிர்க்கட்சி எம்பி நாமல் ராஜபக்சவும் எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடக பேச்சாளரும் கூறுகிறார்கள். அதேபோல் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன மலையக மக்களுக்கு இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு தவறு, லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிப்போம் என்று கூறியிருக்கிறார். பெருந்தோட்ட மக்களுக்கு இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை எதிர்ப்பதா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தரப்பினரது கொள்கை? லஞ்சம் அல்லது ஊழலை பற்றிய ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளியுங்கள். அரசாங்கம் என்ற அடிப்படையில் பெருந்தோட்ட மக்களுக்காக நாங்கள் முன்னிலையாவோம் என்ற விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பெருந்தோட்ட மக்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பில் தனது கட்சியினுடைய நிலைப்பாட்டை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தத்துணிவோடு அறிவிக்க வேண்டும். அப்பாவி மலையக மக்களுக்கு வழங்கும் இந்த சம்பள அதிகரிப்பை நெருக்கடிக்குள்ளாக்குவது முற்றிலும் தவறானது. வரலாற்று காலம் முழுவதும் மலையக மக்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் பொதுஜன பெரமுனவுக்கும் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த முறைதான் எமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை அரசு வழங்குவதை எதிர்க்கட்சியினர் இன்று சவாலுக்குட்படுத்தியிருக்கிறார்கள். எனவே எதிர்க்கட்சியின் இந்த கீழ்த்தரமான செயலுக்கு எதிராக மலையக மக்கள் கிடர்ந்தெழ வேண்டும் என்றதான வேண்டுகோள் அவரால் முன்வைக்கப்பட்டிருப்பதையும் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதானமான ஒரு செய்தியாக அந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.